எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி இந்த சீரீஸில் நம்ம சுலபமான வழியில் சொல்லக்கூடிய பெரிய பெரிய ஸ்லோகங்கள் வரிசைகளை பார்க்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பாகவதம் அப்படிங்கிற ஸ்லோகத்தோட சிம்பிள் வெர்ஷன் ஏக ஸ்லோகி பாகவதம் அப்படிங்கிற ஸ்லோகத்தை பார்க்கலாம். அதாவது பாகவதம் முழுமையாக படித்தா மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதை நமக்கு படிக்க அவகாசம் இருக்காது. அதனுடைய ஸ்லோகங்கள் எல்லாமும் ரொம்பவும் நெருடலாக இருக்குங்கிறதுனால இந்த ஒரே ஸ்லோகமாக அமைந்துள்ள இந்த பாகவதத்தை ஏக ஸ்லோகி பாகவதம் அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்தை படிக்கிறதன் மூலமாக பாகவதம் முழுமையாக படித்த பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஆதோ தேவகி தேவி கர்ப்பஜனனம் கோபி கிரகே வர்த்தனம் மாய புதன ஜீவிதா பஹரணம் கோவர்த்தனோ தாரணம் கம்சா சேதான கௌரவாதி ஹனனம் குந்தி சுத பாலனம் ஸ்ரீமத் பாகவதம் புராண கதிதம் ஸ்ரீகிருஷ்ண லீலாமிருதம். ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்லோகம் இது. ஆனால் இதை நம்ம விடாமல் பாராயணம் பண்ணிட்டு வரும்போது பாகவதம் முழுமையாக பாராயணம் பண்ண பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். எம்பெருமானுடைய அருளும் ஆசியும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் படித்து பாருங்க. இதை வந்து ஒரு பிரார்த்தனையாக 48 நாள் கூட படிச்சுட்டு வரலாம். அதாவது குழந்தை பேருக்காக பாகவதம் படித்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாள். குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவா, குழந்தை செல்வம் வேணுங்கிறவா இந்த ஸ்லோகத்தை படித்து பால் பாயசம் நைவேத்தியம் பண்ணால் ரொம்ப நல்லது. 48 நாள் படிச்சுட்டு முடிக்கிற அன்னைக்கு பால் பாயசம் நைவேத்தியம் பண்ணி கிருஷ்ணரை வேண்டிண்டா நல்லபடியாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். பாகவதம் வந்து எல்லாத்துக்கும் குடும்பத்தினுடைய அமைதிக்காக படித்தா ரொம்ப நல்லது. சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கும். இதை ரெகுலராக படிக்க படிக்க நமக்கு மனப்பாடம் ஆகிடும். தினமுமே வேலை செஞ்சுட்டே கூட இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லோகங்களை சொல்லும்போது நமக்கு மிகப்பெரிய பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கோ. இந்த பதிவு, இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமசா சுகினோ பவந்து. ததாஸ்து.